இந்த வீடியோவில் நான் கீரை மீனில் மீன் கறி வைக்கிறது எப்படி என்று செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் இந்த மாதிரி கீரை மீனை கழுவி வெட்டி கழுவி சுத்தம் பண்ணி ஒரு கரண்டி உப்பும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு பிரட்டி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய். இந்த சின்ன வெங்காயத்தை ரெண்டாக நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்னதாக அரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் தாளிக்கிறது, இது கறிக்கு சேர்த்துக்கிறதுக்கு. செத்தல் மிளகாய், ஒரு தேசிக்காய் அளவு, ஒரு பெரிய தேசிக்காய் அளவு புளி இந்த மாதிரி கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். உப்பு, ஒரு பாதி தேங்காயை புளிஞ்சு பால் எடுத்து, இது முதல்ல எடுத்த பால், இது ரெண்டாவது மூன்றாவது தடவை எடுத்த பால் கப்பி பால், இது முதல் பால். அடுத்தது தாளிக்கிறதுக்கு நான் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன். கடுகு, பெருஞ்சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், ஸ்ரீலங்கன் கறித்தூள், கருவேப்பிலை, அப்புறம் செத்தல் மிளகாய். இப்போ நாங்கள் இந்த கீரை மீன் கறியை எப்படி வைக்க போறோம்ன்றதை பார்க்கலாம். நீங்கள் மீன் கறி வைக்க போகிற சட்டியில் முதல்ல வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நான் கறித்தூள் சேர்த்துக்கிறேன். கறித்தூள் உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி கறித்தூள் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவில் மஞ்சத்தூள். நான் மீனுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இதில் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவில் உப்பு சேர்த்துக்கிறேன். கரைச்சி வச்சிருக்கிற புளியையும் இதோட சேர்த்துக்கலாம். அதோட இந்த கப்பி பாலையும் சேர்த்துக்கிறோம். நாங்கள் ரெண்டாவது மூன்றாவது தடவை புளிஞ்சு வச்சிருக்கிற பாலையும் இதோட சேர்த்துக்கிறோம். சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இது கொதிச்சதுக்கு பிறகுதான் நாங்கள் இதோட மீனை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை ஒருக்கா லைட்டாக நாங்கள் துளாவி விட்டுடலாம். விட்டுட்டு இது நல்லா கொதிக்கிறதுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுவோம். இப்போ நாங்கள் அடுப்பில் வச்சு கொதிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டு ஒருக்கா லைட்டாக துளாவி விடுங்க. இன்னும் நல்லா இது கொதிச்சதுக்கு பிறகுதான் நாங்கள் மீனை சேர்த்துக்க போகிறோம். இது நல்லா கொதிச்சு இந்த வெங்காயங்கள் கொஞ்சம் அவிய நாங்கள் அதோட மீனை சேர்த்துக்கலாம்.
இப்போ இது நல்லா கொதிச்சு கொஞ்சம் வத்திட்டு இங்கே பாருங்க, இந்த வெங்காயம் எல்லாம் ஓரளவுக்கு அவிஞ்சு வந்துட்டு இப்போ நாங்கள் இதோட இந்த மீனை சேர்த்துக்க போகிறோம். இப்போ மீனை சேர்த்து நாங்கள் மூடி போட்டு மூடி அவிய விட்டுடலாம். நாங்கள் மீன் போட்டு இந்த மீனை அவிய விட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிட்டு இப்போ நாங்கள் இதோட முதல் பாலை சேர்த்துக்க போகிறோம். அந்த முதல்ல எடுத்து வச்சிருந்த பாலை நாங்கள் இதோட சேர்த்துக்கலாம். நான் எனக்கு கறிக்கு தேவையான தண்ணியை நான் புளி கரைக்கும் போதே சேர்த்து கரைச்சிருந்தேன். உங்களுக்கு புளி நீங்கள் திக்கா கொஞ்சமாக கரைச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கறி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த முதல் பால் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா கொதிக்க விடுவோம். அந்த டைமுக்கு நாங்கள் இன்னொரு சட்டியில தாளிச்சு இந்த மீன் கறிக்கு சேர்க்கறதுக்கு தாளிக்க போறோம். அதை எப்படி செய்யறேன்னு பார்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய். இந்த எண்ணெய் சூடானதும் நாங்கள் மற்றதை சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு நாங்கள் இதில் ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறோம். ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், இதோட செத்தல் மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம் நாங்கள் வச்சிருந்தோம், அந்த சின்ன வெங்காயத்தையும் நாங்கள் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த வெங்காயம் எல்லாம் நல்ல பொன்னிறமா வதங்குற வரைக்கும் நீங்க அப்பப்ப இதை கிளற விட்டு கிளறி விட்டு வதங்க விடுங்க. இப்ப இந்த வெங்காயம் எல்லாம் பொன்னிறமாயிட்டு நீங்க அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தாளிச்சது இப்ப ரெடி ஆயிட்டு. இப்ப நாங்க முதல் பால் விட்டு இந்த மீனை மூடி அவிய விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிட்டு இங்க பாருங்க நல்லா கொதி வந்துட்டு இருக்கு. இப்ப நாங்க இதோட அந்த தாளிச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். தாளிச்சதை சேர்த்ததுக்கு பிறகு நீங்க அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஒருக்கா நல்லா ஒருக்கா துளாவி விட்டுடலாம்.
லைட்டாக துளா துளாவி விடுங்க, இல்லைன்னா மீன் கரைஞ்சிரும். இப்போ Meen curry ரெடி ஆயிட்டு, கீரை மீன் கறி ரெடி ஆயிட்டு. நீங்கள் இந்த கீரை மீன் கறியை சோறு, புட்டு, பான், தோசை, ரொட்டி என்று எதோட வேணுமென்றாலும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக டேஸ்டாக இருக்கும். நீங்களும் இந்த கீரை மீன் கறியை வீட்டில் செய்து பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.